tiruchendur murugan சிலைக்கு பின்னால் அமைந்திருக்கும் மர்மங்கள். தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் tiruchendur என்று கூறினாலே அனைவருக்கும் நினைவில் வருவது முருகன் கோவில்தான். tiruchendur murugan கோவில் என்பது முருகனின் ஆறு படை வீடுகளில் இரண்டாம் படை என்று போற்றப்படும் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலாகும். சூரபத்மனை வென்று செந்தில் குமரன் நின்று சிரிக்கும் இடமே இந்த கோவிலாகும். இக்கோவிலில் ஐப்பசி மாதம் நடக்கும் சூரசம்ஹாரம் திருவிழாவானது மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும் திருவிழாவாகும். இங்கு நடக்கும் சூரசம்ஹாரத்தை பார்ப்பதற்கு பலதரப்பட்ட ஊர்களிலிருந்து மக்கள் படையெடுத்து வருவது போல திருச்செந்தூரில் குவிந்திருப்பார்கள். மேலும் ஆவணி மாதத்தில் கொண்டாடப்படும் திருவிழா மற்றும் மாசி மாதத்தில் நடத்தப்படும் திருவிழாவும் மிகவும் சிறப்பானதாகும். இந்த கோவிலுக்கு கடன் பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் எந்த வகையிலும் தீர்ந்திடாத பிரச்சனைகள் கூட சரியாகிவிடும் அளவிற்கு இந்த கோவில் சக்தி வாய்ந்ததாக அமைந்துள்ளது. மேலும் இந்த கோவிலுக்கு சென்று தங்கிவிட்டு அடுத்த நாள் காலையில் நடக்கும் முதல் பூஜையில் கலந்து கொண்டு வந்தால் பல ஆச்சரியமான செயல்கள் நம் வாழ்வில் நடப்பதை கண்கூடாக பார்க்க முடியும் என்று பலரும் கூறி வருகின்றனர். முருகனின் ஆறு படை வீடுகளில் tiruchendur murugan கோவில் மட்டும்தான் கடற்கரையின் ஓரத்தில் அமைந்துள்ளது. எதிரிகளால் அடிக்கடி ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கொண்டு இந்த முருகனை பற்றி வருபவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று ஒருமுறை இங்கு அமைந்திருக்கக்கூடிய முருகனை வழிபட்டு வந்தாலே அவர்கள் வாழ்வில் உள்ள எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாகவே இருந்து வருகிறது. இத்தகைய சக்தி வாய்ந்த கோவிலில் அமைந்திருக்கும் முருகன் சிலை இரண்டாயிரம் வருடம் பழமையானது என்றும் அது பல வரலாறுகளையும் கொண்டுள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. அது என்னவென்றால், ஆயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் டச்சுக்காரர்கள் திருச்செந்தூரை கைப்பற்ற வேண்டும் என்று வந்துள்ளனர். அந்த சமயத்தில் நாயகர்கள் டச்சுக்காரர்களை துரத்திவிட அங்கிருந்து இலங்கைக்கு டச்சுக்காரர்கள் சென்றுள்ளனர். அதன் பிறகு போராடுவதற்கு என பல பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு மீண்டும் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மணப்பாடு என்னும் இடத்தை வந்தடைந்துள்ளனர். அதன் பிறகு tiruchendur murugan கோவிலில் இரண்டு மூன்று நாட்கள் தங்கிவிட்டு செல்வதாக டச்சுக்காரர்கள் tiruchendur உள்ளே நுழைந்துள்ளனர். அதன் பிறகு மக்கள் அதை ஆதரிக்காமல் மேற்கொண்டு வந்த டச்சுக்காரர்களை ஊரை விட்டு வெளியேற கூறியுள்ளனர்.
அவ்வாறே அவர்கள் ஊரை விட்டு செல்லும் பொழுது திருச்செந்தூரில் வைக்கப்பட்டிருந்த முருகன் சிலையை இலங்கைக்கு எடுத்து சென்று விடுகின்றனர். இதன் அடிப்படையில் அந்த முருகன் சிலையை எடுத்து சென்றதற்கு இரண்டு காரணங்கள் கூறப்பட்டு வருகிறது. ஒன்று, சிலையை திருப்பி கொடுப்பதற்கு அதிக அளவில் விலை கேட்டதாகவும் அதனை கொடுப்பதற்கு ஒரு வருட காலம் எடுத்துக்கொண்டதாகவும் அதுவரை tiruchendur murugan கோவிலில் வேறொரு சிலை செதுக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்ததாகவும் கூறப்பட்டு வருகிறது. மற்றொரு வரலாறு என்னவென்று பார்த்தால், முருகன் சிலையை டச்சுக்காரர்கள் இலங்கைக்கு எடுத்து செல்லும் பொழுது கடலில் திடீரென்று புயல் காற்று போன்ற இயற்கை சீற்றங்கள் எதிர்பாராமல் நடந்து பல இன்னல்களை எதிர்கொண்டதாகவும் அதனால் வைத்திருந்த முருகன் சிலையை அப்படியே கடலில் வீசிவிட்டு சென்று விட்டதாகவும் அதன் பிறகு கடலில் மீன் பிடிப்பதற்காக சென்ற மீனவர்களின் வலையில் முருகனின் சிலையை மாற்றி அதன் பிறகு கண்டெடுக்கப்பட்டு மீண்டும் tiruchendur murugan கோவிலில் அந்த சிலை வைக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால்தான் tiruchendur murugan கோவில் தற்போது அமைந்திருக்கும் சிலை சற்று சேதப்பட்ட நிலையிலும் உப்பு படிந்த நிலையிலும் இருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. மேலும் இப்பொழுது இருப்பது போல ஒரிஜினல் சிலை கிடையாது எனவும் பலரும் கூறி வருகின்றனர். ஆனால் அறநிலையத்துறையின் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய இந்த கோவில் தற்போதுள்ளது அசல் சிலைதான் என கூறுகின்றனர். இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharat Mail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.